Countryside வியூவை வந்து பார்க்க விரும்புகிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பிளேஸ். ஒரு இருநூறு வருஷங்களுக்கு முதல் வந்து நிலக்கரி சுரங்கம் வச்சிருந்த இடம். இங்கே டார்லிங்டன்லேருந்து எல்லா மெயின் சிட்டிஸுக்கும் வந்து டிரெக்ட் ரயில் கனெக்ஷன் இருக்குது.
Hello everyone, it's me Suba. இந்த வீடியோ வந்து என்னத்தை பற்றியண்டா, டார்லிங்டனை பற்றி. டார்லிங்டன் வந்து யூகேல இருக்கிற ஒரு சின்ன டவுன் உண்டு. ஸோ அங்கே வந்தால் நான் நியர்லி டூ இயர்ஸாக இருக்கிறேன். டார்லிங்டனை வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன மார்க்கெட் டவுன் தான் வரும். ஏண்டா அது வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆன். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணுமெண்டா லண்டன் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸோ டார்லிங்டன் வந்து எயிட் டைம்ஸ் வந்து சின்னன். ஸோ அதாவது வந்து இப்போ லண்டன் வந்து எட்டு மடங்கு பெருசு டார்லிங்டனை விட.
பாப்புலேஷனை பார்த்தா லண்டனில் வந்து தொண்ணூறு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அதே நேரம் டார்லிங்டனில் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. இந்த டவுனை வந்து சுற்றி இருக்கிற இடங்கள் ஃபுல்லாகவே ஒரு இருநூறு வருஷங்களுக்கு முதல் வந்து நிலக்கரி சுரங்கம் வச்சிருந்த இடங்கள். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து வெளியில் இந்த டார்லிங் சிட்டியை விட்டு வெளியில் போனாவே நாங்கள் நிலக்கரியை நார்மலாக பார்க்கலாம். ஸோ அதால் வந்து இங்கே வந்து ரயில்வே வந்து அவங்க ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்டு இந்த வருஷம் வந்து இருநூ இருநூறாவது இயர் இவங்க ரயில்வே ஸ்டார்ட் பண்ணி, ஸோ அதை வந்து பெருசாக அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. பட் டேட் வந்து இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல இப்போ செலிப்ரேட் பண்ணுறேன்ட்டு. டிரான்ஸ்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இங்கே டார்லிங்டன்லேருந்து எல்லா மெயின் சிட்டிஸுக்கும் வந்து டிரெக்ட் ரயில் கனெக்ஷன் இருக்குது. எக்ஸாம்பிளாக இப்போ லண்டன், நியூ காசல், லீட்ஸ், எடின்பரோ எல்லாத்துக்கும் வந்து டிரெக்ட் ரயில்வே கனெக்ஷன் இருக்குது. அண்டு இப்போ வந்து இங்கே வந்து நீங்கள் ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டீ சைடு ஏர்போர்ட் இருக்குது. பட் இப்போ வந்து அதை முதல் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அது கார்கோ ஏர்போர்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ திங்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த நியூ காசல் ஏர்போர்ட் இருக்குது, லைக் ஃபோர்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் இங்கேருந்து. அண்ட் லீட்ஸ் ஏர்போர்ட்டும் ஃபிஃப்டி மினிட்ஸ் ட்ரைவ் எல்லா டார்லிங்டன்லேருந்து. இப்போ இந்த வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ட்ரைவ் பண்ணி வர போகிறீங்கடா லண்டன்லேருந்து nearly four four and half hours to five hours எடுக்கும், ஏனெண்டா டிராஃபிக்கை பொறுத்து. அண்ட் அதே நேரம் நீங்கள் எடின்பரோலேருந்து ட்ரைவ் பண்ணி வர்றீங்கண்டா உங்களுக்கு வந்து த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எடுக்கும், அதுவும் டிராஃபிக்கை பொறுத்து தான். ப்ராப்பர்ட்டி வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டீ சைட் யூனிவர்சிட்டி வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி வந்து இருக்குது. ஸோ அதால் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூட வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதால் வந்து இங்கே டார்லிங்டன் சிட்டியில் வந்து ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி கொண்டு போகுது இந்த இயர் வந்து. அதே ஆனால் வந்து இப்போ நீங்கள் இப்போ ஹவுஸ் எதுவும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்கண்டா வந்து மற்ற சிட்டிஸை கம்பேர் பண்ணிக்க வந்து டார்லிங்டனில் வந்து நல்ல சீப்பாக இருக்குது. இங்கே வந்து நல்ல கணக்க Chinese restaurant and North Indian restaurants இருக்குது. ஆனால் வந்து ஏஷியன்ஸ் இந்த பாப்புலேஷன் வந்து டார்லிங்டனில் வந்து சரியான லோ. நான் கூட வந்து நாங்கள் ஷாப்ஸுக்கு போனால் கூட ஏஷியன்ஸை பார்க்குற சான்ஸ் வந்து பயங்கர குறைவு. கண்ட்ரி சைட் வியூவை வந்து பார்க்க விரும்புகிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பிளேஸ். ஏனண்டா வந்து டார்லிங்டனை சுற்றி ஃபுல்லாகவே கண்ட்ரி சைட் தான். பானாட் காசில் அங்கே காசில்ஸ் கணக்க காசில்ஸ் இருக்குது. மாதிரி அது லேக் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஹை ஃபோர்ஸ் வாட்டர் ஃபால் அது மாதிரி கணக்கு கண்ட்ரி சைட் வியூஸ் இருக்குது. கணக்கு பிளேசஸ் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல நல்ல வடிவான பிளேசஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் தங்கி இருந்துட்டு ஸோ அதை பா அங்கே போய் பார்க்குறது வந்து நல்ல ஈஸியாக இருக்கும். அண்டு நைட் டைமில் வந்து இங்கே பப்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ், நைட் கிளப்ஸ் வந்து கணக்கு இருக்குது இங்கே டார்லிங்டனில் வந்து. அதே நேரம் பக்கத்தில் இருக்க டரம் சிட்டியில் கூட எல்லாமே கணக்கு ஆப்பர்ச்சுனிட்டி போய் பார்க்கறதுக்கு கணக்கு இடங்கள் இருக்குது. டார்லிங்டன் யூகே பற்றி ஏதாவது தெரியணுமெண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து நீங்கள் நெக்ஸ்ட் சம்மருக்கு வந்து கண்ட்ரி சைட் வியூ வந்து போய் பார்க்கணும், கண்ட்ரி சைடை போய் பார்க்கணுமென்று விரும்புகிறீங்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோடா, நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி and don't forget to like and subscribe. Thank you, bye bye.